என் தந்தை சுவாமி ராமதாசர் போல் யாரும் இந்த பிச்சைக்காரனை நேசிக்கவும் முடியாது. அதே போல் என் தந்தை சுவாமி ராமதாசர் போல் இந்த பிச்சைக்காரனை யாரும் சித்திரவதை செய்யவும் முடியாது. என் தந்தை சுவாமி ராமதாசர் இந்த பிச்சைக்காரனை கொன்றுவிட்டார். ஏனெனில் அவர் இந்த பிச்சைக்காரனை மிகவும் நேசித்தார். மந்திர தீட்சை பெற்று மூன்று வாரங்கள் கடந்தோடின. ராம்சுரத் குன்வர் உன்மத்தம் பிடித்து மத யானை போல் ஆசிரம வளாகத்தில் நடமாடினார். உரத்த குரலில் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் என்று பாடியபடி நடனமாடினார். எவர் சொல்லையும் சட்டை செய்யவில்லை. ஆசிரமத்தின் கட்டுப்பாடுகள் எதையும் பொருட்படுத்தவில்லை. அவரது பேரானந்த கூத்தை பார்த்து மற்ற பக்தர்கள் அஞ்சினார்கள். முடிவில் பப்பா ராமதாசரும் மாதாஜி கிருஷ்ணாபாயும் ராம்சுரத் குன்வரை ஆசிரமத்திலிருந்து வெளியேற்றினார்கள். வெளியேற்றப்பட்ட ராம்சுரத் குன்வர் திருவண்ணாமலை வந்தடைந்தார்.